காலையில் எழுந்த உடனே காஃபி குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு வாக்கிங் போகலாம் அப்படின்னு தான் எல்லாருக்கும் தோணும். அதே மாதிரி தான் நாங்களும் வாக்கிங் ஏரியா எங்கே நல்லா இருக்குது அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது எங்கள் கண்ணில் தென்பட்டது ரங்கா நகர் குளம் முடிச்சூர். இது கிட்டத்தட்ட எங்கள் வீட்டிலேருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த குளம் ரொம்ப பெரிய குளம்ங்க. இதை சுற்றி நடக்கிற மாதிரி பாதை அமைச்சிருக்காங்க. அதனால நம்ம அழகாக வாக்கிங் போகலாம். அதோடு கூட நடுவில் வாட்டர் ஃபவுண்டன் இருக்குது. இந்த குளத்தை ஒட்டினா மாதிரி ஒரு கோவிலும் இருக்குது. அந்த கோவிலில் பார்த்திங்கன்னா சித்த விநாயகர் மற்றும் பவானி அம்மன் ஆலயம் தான். இந்த குளம் கோவிலுடைய தொப்ப குளமாக என்ன அப்படிங்கிறது தெரியலங்க. ஆனால் இந்த கோவிலை ஒட்டினா மாதிரி தான் இந்த குளம் இருக்குது. இந்த குளத்தை சுற்றி வந்தாலே முந்நூறு மீட்டருங்க. மூணு ரவுண்ட் அடித்தோம்னா ஒரு கிலோமீட்டர் கவர் பண்ணலாம். ஒரு இடத்துல கொஞ்சம் மேடு மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம மலை ஏறி அப்படியே மலை இறங்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அந்த நடுவில் நடுவில் நல்ல க்ரிப்பு கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம விழ மாட்டோம். சூப்பராக இருக்குங்க. அங்கங்கே நம்ம உக்காந்துக்கிற மாதிரி கிரானைட் எல்லாம் போட்டிருக்காங்க. பாருங்கள், நம்ம ஆள் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்காரு. பார்க்கை சுற்றி கலர் கலராக பூக்கள், பூச்செடி, மரங்கள் அதெல்லாம் நட்டதுனால நல்ல பியூர் ஆக்சிஜன் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க. இந்த குளத்தை ஒட்டின மாதிரி நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமும் போட்டிருக்காங்க. அதனால நம்ம அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே நம்ம எக்ஸசைஸ் பண்ணால் ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும். நம்ம எக்ஸசைஸ் பண்ணுற ஒரு ஃபீலிங்கே இருக்காது, டயர்டே இருக்காது. அதோடு கூட இல்லாமல் இளையராஜாவோட சாங்கு நாலு பக்கமும் ஸ்பீக்கர் வச்சு மெலோடியாக போட்டு விட்ருக்காங்க. அதுவும் சூப்பராக இருக்குது. நாங்கள் அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
இப்படி வேர்த்து விறுவிறுக்க போயின்னு இருக்கியே, எத்தனை ரவுண்டு போன சொல்லு?
பத்தோ பதினொன்னோ தெரியல பாஸ்.
டயர்டாயிட்டியா? ஆ,
ஆனால் மூன்றரை கிலோமீட்டர் ஆயிடுத்து, அது மட்டும் தெரியுது.
அப்படியா?
ஆமாம்,
இங்கே தான் தொப்பக்குளம். இங்கே நாங்கள் முடித்து விட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம்.
தொப்பக்குளமாக கொட்டின்னு இருக்கோம்.
ஸோ நம்ம இனிமேல் ரெகுலராக இந்த பார்க் வந்து வாக்கிங் போகலாமா சார்?
ம், செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஓகேவா? பிடிச்சிருக்கா? நல்லா இருக்குல்ல?
ம்
சரி, அப்படியே எங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா தொப்பக்குளம் இல்லை?
ம் எஸ், செம்மையாக இருக்குது.
பாய்.